அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டில் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வலுவாக அமர போகிறாருங்க சுக்கிரன். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் அதிபதியுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு மாற்றங்களை வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையிலும் சரி சுக்கிரனின் பார்வையிலும் சந்திரன் பகை கிரகமாக இருக்கிறார். பகை கிரகமாக இருந்தாலும் அவருடைய வீடு இரண்டாம் இடமாக பார்க்கப்படுகிறது. தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்தில் பொதுவாகவே ராசியின் அதிபதியான வித்யாகரகரான புதனும் சுக்கிரனும் சஞ்சரிப்பது மிக சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த இரண்டு கிரக நிலைகளின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட சந்திரனின் பார்வையில் வித்யாகரகரான புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். அதே போன்று சுக்கிரன் சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் தனது பகை கிரகமான சந்திரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரித்தாலும் பல அதிரடியான மாற்றங்களை வலுவாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசியை விட்டு சந்திரன் விலகுகிறாருங்க. சுக்கிரன் விலகி சந்திரனின் ஆட்சி வீட்டில் அமருகிறார். இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் மிதுன ராசிக்காரர்களுக்கு தனஸ்தானம் வலுவுள்ளதாக மாறுகிறது. அது மட்டுமல்லாது ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பூர்வ புண்ணியாதிபதியுமாகவும் அதே சமயம் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசியை விட்டு தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் சுப விரயங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பண வரவு திருப்திகரமாக அமையும். குடும்பத்தில் சந்தித்து வந்த பல நெருக்கடிகள் விலகி ஒற்றுமை பிறப்பதற்கான சூழல் மிகவும் வலுவாக உண்டு. நீங்கள் நினைத்ததை விட திட்டமிட்ட பணிகளை துல்லியமாகவும் தெளிவாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் தனஸ்தானத்தை வலுப்படுத்தும் போது சப்தம பார்வையை அஷ்டமஸ்தானத்தின் மீது பதிக்கிறாருங்க. அஷ்டமஸ்தானத்தை வலுவுள்ளதாக மாற்றுகிறார். எனவே அஷ்டம பாதிப்புகள் வெகுவளவில் குறையும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதலை இயற்கையிலே சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதிலும் சுபத்துவ பாதையில் ராசியின் அதிபதியான வித்யாகரகருடன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இரண்டு சுப கிரகங்களும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் யாராலும் அசைக்க முடியாத பல மாறுதல்கள் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. பொதுவாகவே நவ கிரகங்கள்ல சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக செயல்படக்கூடியவர் தான் சுக்கிரன். அப்படிப்பட்டவருடைய அமைப்பு மிக வலுவாகவும் சாதகமாகவும் இருப்பின் எவ்வளவு பெரிய சிக்கல் இருந்தாலும் அவற்றிலிருந்து வெளிவந்து உச்சத்தை அடையக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சி நிறைந்து கிடைக்குங்க. செல்வம், பொன் பொருள் சேர்க்கை, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, வாழ்வில் மகிழ்ச்சி போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகம் என்றால் அவர் சுக்கிரன் தான். அப்படிப்பட்டவர் தனஸ்தானத்தில் அமருவது நிச்சயம் ஒரு பொன்னான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி மிக வலுவாக உண்டு. திட்டமிட்டதை விட துல்லியமான வெற்றி வாய்ப்பை தேடித் தருவாருங்க. அதிலும் குறிப்பாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருந்து சுக்கிர தசையோ சுக்கிர புக்தியோ நடைபெறும் போது அதிரடியான பல மாறுதல்களை வலுவாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களில் சுக்கிரன் சஞ்சரிக்கும் போது அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அள்ளி கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு இடமான இரண்டாம் இடத்தில் தான் தற்போது ஜென்ம ராசியை விட்டு விலகி இருக்கிறாருங்க. எனவே எதிர்பாராத பல அதிரடியான நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக சுக்கிரனுடைய இந்த அமைப்பு காரணமாக மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது பஞ்சமாதிபதியாக இருக்கிறாருங்க. அவர் தனஸ்தானத்திற்கு வந்திருக்கும் போது குடும்ப சுமைகள் குறைவதற்கான சூழல் உருவாகிறது. உடன் பிறந்தவர்களால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை முன்னின்று நடத்துவதற்கான யோகம் கிடைக்கப் போகிறது. வீட்டில் சில குழப்பம் இருந்தாலும் மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத வகையில் சுக்கிரன் தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் நல்ல மாறுதல் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. இதுவரை இல்லாத அளவிற்கு, யாராலும் அசைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக பெறுவதற்கான சூழல் உண்டு. கடனை அடைப்பதோடு மட்டுமல்லாது புதிய கடன் வாங்காமல் புதிதாக சேமிப்பு சார்ந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கான சூழலும் வலுவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் பல திட்டங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக செயல்படுத்துவீங்க. அதிலும் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும். திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட தடை நிறைந்த விஷயங்கள்ல கூட மகிழ்ச்சியை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சனி பகவானின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் அவர் பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட இந்த தருணத்தில் சுக்கிரன் ராசியின் அதிபதியான புதனுடன் இணைந்து தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் புத சுக்கிர யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் உச்சபட்ச நன்மை பெறக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான நிலைமை உயரும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்து மகிழ்வதற்கான யோகம் உண்டு. நீங்கள் நினைத்தபடியே அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. தங்கு தடை இல்லாமல் அனைத்து விதமான பணிகளிலும் காரிய வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் தடைபட்டு வந்த பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள்ல இருந்த சிக்கல்கள் தானாகவே விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. கலைத்துறையை பொறுத்தவரைக்கும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி கிட்டும். திட்டமிட்டதை விட அதிரடியாக பொது வாழ்வுல பல அதிரடியான சாதனைகளை செய்து முடிப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் திருப்திகரமான வளர்ச்சிகரமான சூழல் நிச்சயமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் சுபகாரிய பேச்சுகள் சிறப்பாக கைகூடும். மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் சுபகாரிய பேச்சுக்கள் மிகவும் இனிமையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக உண்டு. எதிர்பார்த்தபடி பெண்மணிகளுக்கு இல்லத்திலும் சரி, தொழில் உத்தியோகம் வியாபாரம் சார்ந்த பணிகளிலும் மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தற்போது லாபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவர் மிகவும் சாதகமாக வலம் வருகிறார். இந்த வேளையில் சுக்கிரனும் தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை விரைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. பல்வேறு வகையான தடைகள் விலகி திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக செய்து முடிப்பதோடு ஆடை ஆபரண சேர்க்கை, மங்களகரமான பல ஓசை கேட்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். மேலும் இந்த வேளையில் பல்வேறு வகையில தடைகள் தாமதத்தை சந்தித்து உங்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்கள்ல ஈடுபட்டு விலகி சென்றவர்கள் தாமாகவே வந்து உங்களுடன் நட்பு பாராட்டுவதற்கான சூழலும் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது. எனவே மன கலக்கம் அனைத்தும் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் தகர்த்தெறியப்பட்டு யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் கிடைக்கும்.